எனக்கு வர ஆத்திரத்துக்கு இவள
மாமா மாமா என்ன மாமா நீங்க இப்படி கோவப்படுறீங்க? கொஞ்சம் பொறுமையா இருங்க மாமா, உட்காருங்க.
என்னத்த மாப்பிள்ள பொறுமையா இருக்கிறது? சம்பந்தி வீட்டுக்காரங்க வந்து நின்றுகிட்டு இருக்காங்களே, கொஞ்சமாவது அவளுக்கு யோசனையோ இல்ல அவங்க மேல ஒரு மரியாதையோ இருக்கா? நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க அவங்க? இப்படித்தான் இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பிள்ளைய கரைச்சி கூட்டிகிட்டே இருப்பாங்களோன்னு நினைக்க மாட்டாங்க அவங்க. திமிரு பிடிச்ச திமிரு பிடிச்சவ ஒழுங்கா இருந்தவளுக்கு யார் என்னத்தை சொல்லி கொடுக்குறாங்கன்னு தெரியல. நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், எப்ப பார்த்தாலும் அந்த புள்ளைய போட்டு வெடுக்கு வெடுக்குன்னு புடிக்கிட்டே இருக்கா. ராசத்துறை இந்திராவும் பார்த்துட்டு என்ன நினைப்பாங்க? மாப்பிள்ள, ராசத்துறை அப்படி ஒன்றும் அமைதியா போற ஆள் கிடையாது. ஏதோ என் முகத்துக்காகவும் நம்ம ஐயாவோட முகத்துக்காகவும் தான் இப்படி பொறுமையா போறாப்புல. இல்லாட்டினா நீ வாத்தா, நீ இங்க கடந்து இம்புட்டு கஷ்டப்படுறதுக்கு என் வீட்டில் மகளாவே இருந்துட்டு போகணும், கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பான். இதை இப்படியே விட்டோம்னா வெற்றியோட வாழ்க்கை என்ன ஆகுறது? நம்ம வீட்டுக்கு வாழ வந்த மலரோட வாழ்க்கை தான் என்ன ஆகுறது? ஊரு நம்மளை பத்தி என்ன பேசும்? வெளியில தலை காட்ட முடியுமா சொல்லுங்க? எத்தனை வருஷம் கழிச்சு இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துருக்கு. அந்த புள்ளைய நல்லபடியா வாழ வச்சு இந்த உறவை நிலைக்க வைக்க வேண்டாமா? மறுபடியும் ஏதாவது பிரச்சனைகள் உருவாகி குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தை இல்லாம போச்சுன்னா யாருக்கு அவமானம் சொல்லுங்க மாப்பிள்ள.
விடியா நாட்ரசா, என்ன சொன்னாலும் இவளுக்கு எப்படித்தான் பேசிக்கிட்டே இருப்பாளுக. திருந்தவே மாட்டோம்னு அடம் பிடிக்கிறவளுகளை அவளுகளை என்ன பண்ண முடியும்? திருத்தவா முடியும்? திருடராய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாதுன்ற மாதிரி அவளுகளா பார்த்து திருந்தினா தாயா உண்டு. நாம என்ன பண்ண முடியும் சொல்லு? வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற மாதிரி மாமியாரும் நாத்தனாரும் வீட்டுக்கு வந்த பிள்ளைய இப்படி தாயா போட்டு எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பாளுங்க. நாம தாயா கொஞ்சம் பொறுமையா இருந்து புத்திமதி சொல்லி எல்லாரையும் அரவணைச்சு போகணும்யா.
நீ இப்ப இதை பத்தி எதுவும் பேசாத. சிவகங்கையில ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னில, அதை பாரு. நாங்க எத்தனை பேர் வீட்டில் இருக்கோம்ல, நாங்க அந்த பிள்ளைய பாத்துக்கிறோம்யா. இல்லை தங்கராசு, மாமாவை கூட்டுக்கு போயா.
ஐயா. மாமா வாங்க, போயிட்டு வந்துடலாம். அதான் ஐயாவே இவ்வளோ தூரம் சொல்கிறாங்களே, நமக்கும் நேரம் ஆயிட்டு இருக்கு. வாங்க மாமா.
வாங்க மாப்பிள்ள, போயிட்டு வந்துடுறப்பா.
கனி பார்த்துக்க.
போயிட்டு வாயா.
சரிண்ணே.
எதுக்கு தான் இவளுக்கு எப்படி பண்றாளுகளோ, இது எங்க போய் முடிய போகுது, என்ன ஆக போகுதுன்னே தெரியலையே.
சித்தி, சித்தி, சித்தப்பா கிளம்பி போயிட்டாரு. வெற்றியும் பெருசும் இதே கனியும் மட்டும்தான் இருக்காங்க. வாங்க போலாம்.
இதுக்குதான் இம்பிட்டு நேரமா காத்துக்கிட்டு இருந்தேன். இப்ப வச்சுக்கிறேன் அவள. இன்னைக்கு ஏத்துற ஏத்துல அவ இன்னைக்கு என்ன கதியாகிறான்னு பாரு.
ஆரம்பிச்சிட்டாங்கய்யா. உங்கள் அப்பா வீட்டை விட்டு வெளியே போன உடனேயே அடுத்த காட்சி ஆரம்பிச்சிட்டாங்க. இனி என்னென்ன ஊரில் போகுதுன்னு தெரியலையே.
வீடான வீட்டுக்குள்ள எந்த நேரத்துல காலடி எடுத்து வச்சு வந்தாலோ அப்பவே இந்த வீட்டோட சந்தோஷமும் நிம்மதியும் குடிமுழுகி போச்சு. அடி ஆத்தே ஆத்தே, நானும் எங்கெங்கயோ என்னென்னமோ கேள்விப்பட்டிருக்கேன். மருமக வீட்டுக்கு வந்த நேரம் கம்மா பெருகி வெள்ளாம விளைஞ்சிருக்கு, மாப்பிள்ளைக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா என் குடும்பத்துல வந்து ஒருத்தி காலடி எடுத்து வச்சதுதான் மிச்சம். ஆத்தாடி ஆத்தே, சிறுக்கி எந்த நேரத்துல பிறந்தாலோ என்ன ராசியோ என்ன எழவோ தெரியலையே. தாலிக்கும் இவளுக்கும் ஏழாம் பொருத்தமா தானே இருக்கு. உலகத்துல இப்படி ஒரு பொம்பளை இப்படி ராசி கெட்டு பிறந்திருப்பாளான்னு எனக்கு தெரியல.
பிறந்திருக்காளே, இங்கதான் அப்படி ஒருத்தி பிறந்திருக்காளே. முதல்ல ஒருத்தனுக்கு கல்யாணம் ஏற்பாடு பண்ணோம். அவன் தாலி கட்டுறதுக்கு முன்னாடியே போய் சேர்ந்துட்டான். அதுக்கப்புறம் இன்னொருத்தனை கூப்பிட்டு அவசர அவசரமா கல்யாணம் பண்ணி வச்சோம். அவனும் மெட்ராஸுக்கு போன இடத்துல கடல்ல விழுந்து செத்து பொழைச்சு வந்திருக்கான். இப்ப என்னடானா ராத்திரி வெளியே போன இடத்துல தாலி திருட்டு போச்சுன்னு வந்து நிக்கிறா. அப்ப என்ன அர்த்தம்? தாலி அவ கழுத்துல இருக்கிறது அந்த கடவுளுக்கே பிடிக்கலன்னு தானே அர்த்தம்.
அவங்கள
டே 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 நில்லு தம்பி, நில்லுப்பா. நீ பாட்டுக்கு போய் எதுவும் சண்டை கிண்டே போட்டுறாத, அமைதியா நில்லு. கொஞ்ச நேரம் ஆடிட்டு அவங்களே அடங்கிருவாங்க.
சித்தி, இவ ராசிக்கு இவ கழுத்துல தாலி நிக்காம போனதுல எனக்கு எந்த ஆச்சரியமும் இல்ல. ஆனா இவளால நம்ம வீட்டு புள்ளைக்கு என்ன ஆகுமோன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு ஒரே பயமா இருக்கு சித்தி.
எனக்கும் அதே பயந்தாண்டி பவுனு. நல்ல குடும்பத்துல பிறந்த பொண்ணுன்னா இப்படி புருஷன இந்த நேரத்துக்கு வெளியில கூட்டிட்டு போய் சுத்துவாளா? அப்படி போயிருக்கான்னா இவ எப்பேற்பட்ட கேடு கெட்ட சிறுக்கியா இருக்கணும்.
இவங்கள விடுங்கண்ணே, பொறுமையா இருந்ததெல்லாம் போதும்.
ஐயோ தம்பி,
அம்மா
வாடா வா, உன் பொண்டாட்டிக்கு வக்காலத்து வாங்க வந்துட்டியா? என்னடா என்ன வந்து முறைச்சு பார்த்துட்டு நிக்கிற? என்ன அடிக்க போறியா? வாடா வந்து அடி. நாங்க பேசுறது தப்புனா எங்களை வந்து அடி. வாடான்றல்ல, வந்து அடிடா.
அம்மா, தேவையில்லாம பேசாதீங்க.
என்னடா தேவையில்லாம பேசுனாங்க?
அம்மா, நீங்க பேசுறது ரொம்ப தப்பா இருக்கு, பேசாம அமைதியா இருங்க.
என்னடா பேசாம அமைதியா இருக்க சொல்ற? நான் இருக்கிறது தானடா சொல்றேன். இட்டு கட்டி கற்பனை அவ சொல்லிட்டு இருக்கேன். ஏதோ உனக்கு ஆக போதுடா வெற்றி. அதனாலதான் நீ கட்டின தாலி அவ கழுத்துல இருந்தே இறங்கி இருக்கு. அதனால தாண்டா சொல்றேன்.
அம்மா, தயவு செஞ்சு மறுபடியும் ராசி அது இதுன்னு எதுவும் பேசாதீங்க. உங்களை கையெடுத்து கும்பிட்டுக்கிறேன்.
அப்படிதான்டா பேசுவேன். அவர் ராசி கெட்டவதாண்டா, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது.
அம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் பேசுறீங்க?
டே வெற்றி, நாங்க ஒன்னும் அவ மேல இருக்கிற கோபத்துல அப்படி பேசல, உன் மேல இருக்கிற அக்கறையில தாண்டா பேசுறோம்.
உனக்கு ஏதாவது ஆயிட போகுதுன்னு எங்களுக்கு பயமா இருக்குடா. அந்த பயத்துல தாண்டா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கோம்.
அப்படி இல்லக்கா.
ஏய், நீயே சொல்லு, இது வரைக்கும் நடக்காததை நாங்க பேசிருக்கோமா? நடந்ததை தானே பேசிருக்கோம். அப்புறம் என்னடா?
அக்கா, யதார்த்தமா நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்க ராசி கூட சேர்த்து வச்சு எதுக்கு பேசுறீங்க? விட்டுருக்கா.
எதுடா யதார்த்தமா நடக்குது? முதல்ல இருந்து எல்லாமே ஒரே காரணத்தினால தான் நடந்துட்டு இருக்கு. அது அவளோட ராசிதான், ராசிதான், ராசிதான்.
அம்மா சொன்னா கேளுங்கம்மா, திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்காதீங்க.
நான் அப்படிதான்டா பேசுவேன். மீறி என்ன பேசாதேன்னு சொன்னீனா என் புள்ள என்ன மதிக்கலன்னு நான் எது வேணும்னாலும் பண்ணிப்பேன்டா. பத்து மாசம் சுமந்த வயிறு பத்திக்கிட்டு எரியுது. என் வயித்தெரிச்சல் உன்னை சும்மா விடாதடி. நீ விளங்காம போயிடுவ, நாசமா போயிடுவ. நீ நாதி இல்லாம தான் வாழ போற.
விடுறா தம்பி, கொஞ்ச நேரத்துக்கு அவங்க பேசுறது எல்லாத்தையும் நம்ம காதுல கேட்காம இருந்திருக்கணும். அவங்க பேசுகிற வரைக்கும் பேசிட்டு அமைதியாயிருவாங்க. அவங்கள பேசாதீங்கன்னு தடுக்க தடுக்க அவங்களுக்கு உள்ளே இருக்கிற கோபம் இன்னும் அதிகமாகுமே தவிர குறையாது. அவங்க என்னமோ சொல்லிட்டு போட்டோம், விடு. நீ அப்புறமா மலரை பார்த்து ஆறுதல் சொல்லிக்க, சரியா?
மூஞ்ச கட்ட கூட தைரியம் இல்லாம சரியான பொம்பளை மாதிரி முகத்தை மூடிட்டு வர உனக்கெல்லாம் எதுக்குடா அந்த வில்லத்தனம்? இந்த பாரு, இனிமே இப்படிதான் போன் பண்ணாத. போன் பண்ணன்னு வையு, இந்த மாதிரி டீசென்டாலாம் பேசிட்டு இருக்க மாட்டேன்.
யோ அழகரு, யோ என்னையா பண்ணிட்டு இருக்க?
என்ன பண்ணிட்டு இருக்க? யோ விடியா விடியா யோ விடியா விடியா சொல்றல.
விடியா. யோ சொல்றது கேளியா, விடியா.
என்னையா இப்படி பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணிட்டு இருக்க? விட்டா அடிச்சு உன் காலை நீயே உடைச்சுக்க போல இருக்கு.
யோ என்னையாச்சு உனக்கு? ஏன் நீ உன்னைய அடிச்சுக்கிற?
எரியுதுடா உள்ளுக்குள்ள அப்படியே தக்க தக்குன்னு எரியுது. போயும் போய் ஒரு பொம்பளை பிள்ளை கிட்ட ஏமாந்துட்டேன். எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு பங்கு, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. பிளீஸ்டா என்னை விட்டுடுடா. நான் எவ்வளவு ஒழுக்கமான பொண்ணு தெரியுமா? உன் கால வேணாலும் விழுறேன்டா, தயவு செஞ்சு என்னை விட்டுடுடா. இப்படி எல்லாம் கெஞ்சிரவ. இன்னைக்கு என்ன எடுத்தெறிஞ்சு எவ்வளவு இலக்காரமா பேசுறான்னு தெரியுமா? அதெல்லாம் நினைக்கும் போது என்னால முடியலடா, அவமானமா இருக்குடா. வெண்ண திரண்டு வரும்போது தாலி ஒடிக்கிற மாதிரி எல்லாம் கூடி வரும்போது நான் எங்கேயோ கோட்டை விட்டேன்னு தோணுதுடா. அவ ஏதோ ஒரு இடத்துல என்ன வசமா ஏமாத்திருக்காடா.
எந்த இடத்துல அந்த பொண்ணு மாறிச்சு, எப்படி அவ வந்தான்னு எனக்கு பிடிபடவே மாட்டேங்குதியா. அந்த புள்ள தனியா வரதை நான் பார்த்தேன். அப்புறம் எப்படி அவன் வந்தான்னு நானும் யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், ஒன்றும் புரிய மாட்டேங்குதியா.
ஏதோ விட்டாலாச்சாரியா படத்துல வர மாயாஜால சீன் மாதிரி உள்ள அகிலா இருப்பான்னு ஆசையோட துணியை விளக்குனா welcome அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி இருக்கான். ஒரு நிமிஷம் பேயறிஞ்ச மாதிரி ஆயி அங்கிருந்து சுதாரிச்சு தப்பிச்சுட்டு வரதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சுடா.
யோ நீ மட்டும் தப்பிச்சு வரப்ப போனை மட்டும் விட்டுட்டு வராம இருந்திருந்தேனா இன்னைக்கு கதையே வேறயா. அந்த அகிலாவை மட்டும் இல்ல, அவ கூட சேர்த்து அந்த வெற்றியையும் கதற விட்டுருக்கலாம்யா. போன் அவங்க கிட்ட சிக்கி அதை சுக்குநூறா உடைச்சி அதை எரிச்சதுனாலதான்யா அடுத்து இப்ப நம்ம என்ன பண்றதுன்னே தெரியலையா.
அதனால தான்டா பாண்டி, நான் யோசிச்சுட்டு இருக்கேன், அந்த போனும் வீடியோ இல்லாதது எனக்கு ஒரு கை உடைஞ்ச மாதிரி இருக்குடா. அவகிட்ட தைரியமா என்னால எதுவுமே பேச முடியல. அவளை என்னால தைரியமா மிரட்ட கூட முடியலடா. அவளை என்ன பண்றதுன்னு ஒரே குழப்பமா இருக்குடா.
யோ, வீடியோ இல்லைங்கிறது நம்ம மூணு பேருக்கு மட்டும்தாயா தெரியும், அவளுக்கு எப்படியா தெரியும்? நீ சும்மா தைரியமா பேச வேண்டியதானே.
இல்ல, அவ என்னை விட தைரியமா பேசுறாடா. உன்கிட்ட இன்னொரு காப்பி கிடையவே கிடையாது, இருந்தா அனுப்பிச்சுக்கடா அப்படின்னு சவால் விடுறாடா. தாண்டா எனக்கு எரிச்சலா இருக்கு. என்கிட்ட மட்டும் இன்னொரு காப்பி இருந்திருந்தா அதை இந்நேரம் அவளுக்கு அனுப்பி அவ உச்சி குடுமிய என் கையில புடிச்சு ஆட்டியிருப்பேன். முடியாம போச்சே.
யோ என்னையா, ஏற்கனவே உன் வீடியோவை நான் என் ஃப்ரெண்டுக்கு அமுச்சு வச்சிருக்கேன், அது பத்திரமா இருக்கு. ஒரு சின்ன பிரச்சனையில அவன் மொபைலை சர்வீஸ் கொடுக்க விட்டுருக்கேன். அது வந்ததும் உனக்கு இருக்குடி சங்கு அப்படின்னு அதை இது ஏதாவது சொல்லி மிரட்ட வேண்டியதானையா. இந்த பாரு, மிரட்டணும்னு முடிவு பண்ணா எப்படி வேணா மிரட்டலாம். நம்மகிட்ட இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன, அதெல்லாம் அந்த பிள்ளைகிட்ட காட்டிக்கவே கூடாது பங்கு. எல்லாம் நம்ம பேசுற தொழில் தான் இருக்கு. வீடியோ இல்லாம எப்படி மிரட்டுறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறத விட பேசாம அவளுக்கு திரும்ப அடிச்சு வர சொல்லியா. அடுத்தது எவன் மூஞ்ச மறைச்சுக்கிட்டு வந்தாலும் அவனை அடிச்சு தூக்கி அந்த புள்ளைய தட்டி தூக்க நாங்க உனக்கு உதவி பண்றோமையா.
சரிதான்யா, மருது சொல்றது கூட கரெக்டாயா. அந்த வீடியோ என்கிட்ட இல்ல, ஆனா என் ஃப்ரெண்டு கிட்ட இருக்குன்னு சொல்லி மிரட்டியா. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்பிட்டானா மனசுல திரும்பவும் பயம் வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் நீ சொல்றது எல்லாத்தையும் கேப்பா.
கரெக்ட் தாண்டா, நீங்க சொல்றது கரெக்ட் தாண்டா. மறுபடியும் அவளை பழைய மாதிரி கெஞ்சி கதற வைக்கல.
அப்படி பேசி பழகியா, அதுதான் ஒரு தரமான வில்லனுக்கு அழகு. அதை விட்டுப்புட்டு உன்னை நீயே அடிச்சுக்கிட்டு ஏயா எப்படிலாம்.
சாப்பிட்டீங்களா?
ம், சாப்பிட்டேங்க.
மாத்திரையெல்லாம் போட்டீங்களா?
ம்,
காயத்துக்கு மூணு வேளையும் மருந்து போட சொன்னாங்களே.
மருந்து போடுதாங்க எடுத்து வச்சிருக்கேன்.
சாரிங்க.
எதுக்குங்க?
இல்லை, அம்மா உங்களை ரொம்ப காயப்படுத்தின மாதிரி பேசினாங்க. என்னால் ஓரளவுக்கு மேலே அவங்கள தடுக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் அவங்க கோவத்தில் பேச பேச பதிலுக்கு நானும் பேசும்போதெல்லாம் அவங்களுக்கு கோவமும் ஆத்திரமும் இன்னும் அதிகமாகி ரொம்ப பேசுவாங்க. அதான் மனசுல இருக்கிறத எல்லாத்தையும் கொட்டிட்டா அதுக்கப்புறம் அவங்க அமைதியாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் எதுவும் பேசல. ஆனாலும் உங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படும்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. அதுக்கு தாங்க சாரி.
பரவாயில்லங்க.
சும்மா பேச்சுக்காக பரவாயில்லன்னு சொல்லாதீங்க. அம்மா பேசின பேச்சால உங்க மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்குன்னு என்னால் உணர முடியுது.
நீங்க சொல்ற மாதிரி அத்தை பேசினது ஆரம்பத்துல எனக்கு கஷ்டமா தான் இருந்துச்சு. ஆனா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பழகிடுச்சு. இப்பெல்லாம் ராத்திரி பகல்னு வந்து போற மாதிரி அத்தை பேசுறதும் இயல்பான விஷயமா ஆயிடுச்சுங்க. அதான் பரவாயில்லன்னு சொன்னேன்.
என்னதான் இருந்தாலும் மனசுல சின்னதா ஒரு வலி இருக்கும்லங்க.
வலிக்க தானே செய்யும். டாக்டர் ஊசி போடும்போது அந்த சமயத்துல வலிக்கும். அதுக்கப்புறம் அந்த வலி காண போயிடும்ல. அதே மாதிரி அத்தை என் மேல கோவமா பேசும்போது மனசு வலிக்கும், அழுவேன். ஆனா அதுக்கப்புறம் அதையே யோசிச்சுட்டு இருக்க மாட்டேங்க. ஏதோ சொல்லுவாங்களே, அடி வாங்கி அடி வாங்கி மரத்து போச்சுன்னா அதுக்கப்புறம் வலி தெரியாதுன்னு. அதே மாதிரி என் மனசும் மரத்து போச்சுங்க. அதனால வலி பெருசா தெரியறதில்ல. நான் மருந்து போட்டுட்டு தூங்குறேன்.
சரிங்க.
என்னாச்சுங்க?
ஒன்றும் இல்லைங்க, தொட்டாலே எரியுது. அதான் மருந்து வைக்க முடியல.
ஏங்க, தினமும் மூணு வேளை போட்டால் தான் காய் ஆறும்னு சொல்லியிருக்காங்க. இப்படி போடாமல் இருந்தால் எப்படிங்க ஆறும்?
ரொம்ப எரியுதுங்க, என்னால தொடக்கூட முடியல.
நான் வேணும்னா போட்டு விட்டுட்டுங்களா?